நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து செப்பல் ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணுங்க. அதனுடைய ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு போட்டிருந்த செப்பல் ஸ்டாண்டு. ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குங்க. நேரில் எப்படி இருக்குன்னு சொல்லி நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து ஆர்டரை போட்டுட்டுங்க. இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்து கொரியருக்காரர் கொடுத்துட்டு போனோம். கொடுத்துட்டு போனால் அதை வீட்டில் வந்து பிரிக்கலான்னு சொல்லி இப்போ தான் அதை வந்து ஓப்பன் பண்ணலான்னு சொல்லி ஓப்பன் பண்ண போகிறேங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக இப்போ நைஃப்பை எடுத்து அப்படியே கட் பண்ணி அறுத்து அது உள்ளே எப்படி இருக்குன்ற ஒரு ஆர்வத்தோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த நைஃப் எடுத்து அப்படியே கட் பண்ணுறோம். கட் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு கையிலே போட்டு கதக்கு கதக்குன்னு, மதுரைக்காரனுக்கு வந்து கையே அருவாள் கையே கத்திட்டான்னு இல்லை, அந்த மாதிரி கையிலே போட்டு பிச்சு எடுத்துட்டுங்க. இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. ஃபுல்லாக பிவிசி பைப் மாதிரி கொடுத்துனுக்குறோம். கீழே வந்து இது பேஸ் பிளேட்டு பிளாக்காக இருக்கிறது, ஓகேங்களா. அதில் வந்து இந்த பைப்பெல்லாம் சொருகணும். அது வந்து சொருகிறதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எடுக்கிறேங்க. இந்த ஹோல்ஸில் வந்து அதை எடுத்து சொருகணும். ரெண்டு லெக்குங்கிறது கீழே வரணும், மூணு லெக்கில் இருக்கிறத நம்ம வந்து சொருகணும், ஓகேங்களா. இதை வந்து மூணு பேஸ் பிளேட்டு கொடுத்துருக்குறோம். அதாவது மூணு ரேக் வர மாதிரி செப்பல் விடுறது. ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதே சேம் தான். இது வந்து பார்த்தா இந்தாட்ட சொருகிட்டுங்க. திரும்ப இன்னொரு சைடு சொருகலான்னா ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருக்குறாங்க அது. அதனால் அதில் சொருகும் போது இந்தாட்டை பிடுங்குது, இந்தாட்டை சொருகுனா அந்தாட்டை பிடுங்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தா சரியாக போயிட்டுருக்கான். எட்டும் பத்தாத இருக்குது அந்த பைப்பு. அது இல்லாத உள்ளே போக மாட்டேங்குது. என்ன ரீசன்னா அதில் ஒரு த்ரெட்டு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த த்ரெட்டை வந்து இருக்கிறதுனால அது உள்ளே அந்த பைப்பே போக மாட்டேங்குது சுத்தமாக. அப்புறம் நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி ஒரு வழியாக அதை உள்ளே சொருகிட்டேன். சொருகுனதுக்கப்புறம் இன்னொரு சைடு சொருகணும் இல்லையா, அந்த பக்கம் வந்து எட்டில். ஏன்னா இருக்கிறதெல்லாம் இங்கேயே சொருகிட்டான், இடமே இல்லை. அந்தாட்ட சொருகலான்னா அது வந்து பத்து மாட்டேங்குது, அந்த பைப்பே வந்து எட்டில். திரும்பவும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சும்மா இதில் ஒரு ரெண்டு எம்எம் ரெண்டு எம்எம் மட்டும்தான் சொருகணும். அதுவும் ஒவ்வொரு பைப் ஒரு எம்எம் தான் உள்ளே போகுது.
ரெண்டு எம்எம்னா ஒரு எம்எம் போட்டால் மட்டும்தான் இந்த பக்கம் சொருக முடியும். நீங்கள் ஃபுல்லாக சொருகிட்டிங்கன்னா மூணு எம்எம் நாலு எம்எம் உள்ளே சொருகிட்டிங்கன்னா ஆப்போசிட் சைடு போட முடியாது. இந்த பக்கம் ஒரு வழியாக போட்டுட்டுங்களா, அந்த பக்கம் போட்டால் அந்த பக்கம் எட்டல. இப்படியே கிட்டத்தட்ட ஒன் ஹவரும் நான் ட்ரை பண்ணி கூறாடி ஃபிட்டே பண்ண முடியல. அப்புறமா தான் நினச்சேன், ஓ ரெண்டு எம்எம் அவ்வளோதான் உள்ளே தூக்கணும், அதுக்கு மேலே போனால் இந்த ஆட்டம் போட முடியாதுன்னு ஒரு கற்பனைக்கு வந்தான். என்னுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு எம்எம் சொருகணும், இந்த ஆட்டம் ரெண்டே ரெண்டு எம்எம் சொருகணும் அப்போ நின்றுக்குச்சு. ஆனால் ரெண்டு எம்எம்ன்றது வந்து ரொம்ப வெளியே தான் இருக்குது. சும்மா அது செருப்பு எடுத்து மேலே வச்சுன்னா பொ பொடுக்கு நல்லா கீழே விழுந்து போயிடும். அவன் அந்த அளவுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. இந்த ஆட்டை சொருகுனா அந்த ஆட்டை பிடுங்குது, அந்த ஆட்டை சொருகுனா இந்த ஆட்டை பிடுங்குது. எனக்கு ஒரே கடுப்பாகி தூக்கியெல்லாம் எட்டி ஒரு உத கொடுத்து வீசி வீசி தூக்கி போட்டேன். எனக்கு சரியான கடுப்பாகி போச்சு. தயவுசெய்து இந்த மாதிரி பொருள்லாம் வாங்காதீங்க. ஆன்லைனில் பார்த்தா பல பலன்னு வச்சுருக்கிறான். அதை வாங்கினா கேவலமாக இருக்குது, ஃபிட் பண்ண முடியல, ஃபிட் பண்ண இந்த ஆட்டை பிடுங்குது. இந்த கேவலமான ஒரு செப்பல் ஸ்டாண்டை எங்கள் வீட்டுக்காரி ஒருத்தி ஆர்டர் போட்டா. அவளை வந்து பிஞ்சு போனால் எதில் அடிக்கிறது நீங்களே பண்ணுவீங்க. பிஞ்சு போனால் ஒரு துணியை எடுத்து அவன் மேலே இழுக்கணும், பழுக்கு பழுக்குன்னு, அப்போ தான் அடங்குவான். சொல்கிறேன் நானும் கேட்க மாட்டேன் என் பேச்சு. தயவுசெய்து வாங்க.